அனைவருக்கும் வணக்கம். மருத்துவர் சின்னையா அவர்களுக்கும் பொதுச் செயலாளர், பொருளாளர் மற்றும் கலந்து கொண்டிருக்க அனைவருக்கும் வணக்கம். சின்னையா அவர்கள் பேசும்போது சொன்னாங்க முக்கியமான நிகழ்ச்சிகள் என்னென்னட்டு. நம்ம ஒரு வெற்றிகரமாக மிகச்சிறந்த ஒரு நடைபயணத்தை நடத்தி முடிச்சிருக்கிறோம். இதுக்கு அடுத்த கட்டத்தில் ஒரு 3 நாட்கள்லேயே இந்த கூட்டத்தை, மூணாவது நாளே இந்த கூட்டத்தை போட்டாங்க. ஏன்னா அந்த நடைபயணத்துக்கு பிறகு அதே வேகத்தோட அடுத்த கட்டத்துக்கு போகணுன்றதுக்கான இந்த கூட்டம் இது. இந்த இடத்துல நமக்கு 3 விதமான முக்கிய வேலைகள் சொல்லியிருக்காங்க. ஒன்று வந்து இந்த டிசம்பர் 17 நடக்கிற அந்த போராட்டம், அதை வெற்றிகரமாக நடத்தணும். அதுக்கப்புறம் ஒரு 100 தொகுதிகள் தேர்ந்தெடுத்து 100 தொகுதிகளுக்கும் பொறுப்பாளர் போட்டிருக்காங்க. அந்த பொறுப்பாளர்களும் மாவட்ட செயலர்களும் நிர்வாகிகளும் சேர்ந்து அந்த தொகுதியை முழுக்க ஆய்வு பண்ணி ஒரு கட்சியை வலுப்படுத்துறதும் வாக்குச்சாவடி பணிகளை முன்னெடுக்கிறதும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தேர்தல் ஆணையம் இப்போது முன்னெடுத்திருக்கிற இந்த S.I.R, இந்த மூணுமே நமக்கு ஒரு பெரிய சவாலாக இருக்கின்றன. இது வந்து செய்யணும். இந்த அடுத்த 2 மாதங்களில் 3 மிகப்பெரிய வேலைகள் நம்மை நோக்கி இருக்கின்றன. இதான் மருத்துவர் சின்னையா கூறியிருக்கிறது. இது மூணும் ஒன்றுக்கு ஒன்று நேரடியாக தொடர்பு கொண்டது தான். ஏன்னா 100 தொகுதி எடுத்துருக்கும் போது அந்த 100 தொகுதிகளையும் நம்ம வந்து இந்த அமைப்பு பணிகளையும் தேர்தல் பணிகளையும் மிக தீவிரமாக மேற்கொள்ளும் போது அந்த பணி தான் மற்றது ரிஃப்ளெக்ட் ஆகும். இப்போ S.I.R போய் நீங்கள் தலையிடணும்னா இந்த 100 தொகுதிகளில் நம்ம 234 செய்யணும் கூட செய்ய வேண்டும் என்றாலும் கூட இந்த 100 தொகுதி முதன்மைப்படுத்தி இந்த வாக்குச்சாவடி பணிகளை மேற்கொள்ளும் போது தான் இது அடுத்த கட்டத்துக்கு S.I.R க்கு இது பயனாக இருக்கும் அப்படிங்கிறது முக்கியம். அதுவும் இல்லாமல் இந்த எந்தெந்த தொகுதியில் முக்கியமாக இருக்கோ அந்த தொகுதியிலிருந்து இந்த போராட்டம் மிக தீவிரமாக நடக்கும். சின்னையார் இருக்கும்போது போது 234 தொகுதியிலும் போராட்டம் நடக்கும்னாலும் இந்த 100 தொகுதிகளில் இது பெரிய அளவில் நடக்க வேண்டிய தேவை இருக்குது. அதுதான் இன்னைக்கு இருக்கிற முக்கியமான விஷயம். அப்படி பார்க்கும்போது இந்த தொகுதியில் பணி அப்படின்னா நம்ம ஏற்கனவே பல முறை பேசியிருக்கிறோம். இப்போ எல்லா கட்சியிலும் அதை எடுத்துட்டு இருக்காங்க. என்னன்னா ஒரு ஒரு வாக்கும் முக்கியமானது, ஒரு ஒரு வாக்குச்சாவடியும் முக்கியமானது அப்படிங்கிற அடிப்படையில் கடந்த 15 ஆண்டுகளாக இந்தியாவில் பல்வேறு கட்சிகள் இதை தீவிரமாக எடுத்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு நம்ம போகணும். மற்ற சின்னையாருக்கு சொல்லும் போது சொன்னாங்க, நம்ம பல ஆண்டுகளாக செஞ்சிருக்கோம், இங்கே யாருக்கும் அது புதுசு இல்லை, எல்லாரும் இந்த வேலை செஞ்சிருக்கோம். ஆனால் அதை சிஸ்டமேட்டிக்காக திட்டமிட்டு நம்ம செஞ்சோமாங்கும் போது அதில் நிறைய கேள்விகள் இருக்கின்றன. இந்த வேலைகள் முறையாக நடந்திருந்தால் கடந்த எலெக்ஷனில் நம்ம இன்னும் ஒரு 4-5 இடங்கள்ல வெற்றி பெற்றிருப்போம். அந்த அளவுக்கு செய்யாமல் போயிருக்கனால இந்த முறை அது தவற விட்டுறக்கூடாது அப்படிங்கிறது நம்ம முன்னாடி சவால். அப்போ பார்க்கும்போது இன்னைக்கு இந்த வாக்குச்சாவடி பணின்றது எல்லா கட்சியும் ஒரே மாதிரி தான் பண்றாங்க. இன்னும் சொல்லப்போனால் உலகம் முழுசுமே இது வந்து கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான வேலை திட்டம் தான். ஆனால் செய்கிறவங்க அவங்களுக்கு ரிசோர்ஸ் இருக்கவங்க, ஆள் பலம் இருக்கவங்க நல்லா சிறப்பாக செய்கிறாங்க, மற்றவங்க செய்யாமல் போயிடுறாங்க. எனவே நம்ம கிட்ட பொறுத்த வரைக்கும் நமக்கு பெரிய ஆள் பலம் இருக்குது. இந்த ஆள் பலத்தை முறையாக இதை பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தான் இந்த வாக்குச்சாவடி செயல் திட்டத்தில் இருக்கிற ஒரு முக்கியமான வேலை. இதுக்கு வந்து இந்த 100 தொகுதிகள் பிரித்து கொடுத்து ஒரு ஒரு தொகுதியுமே எல்லா கட்சியுமே என்ன பண்ணுவாங்கன்னா முதல்ல எது எது நமக்கு ஃபேவரான இடம் அப்படின்னு எடுத்துக்கிறாங்க. இப்போ நமக்கு வந்து ஏ பி சி அப்படின்னு பிரிக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி பொறுத்த வரைக்கும் நமக்கு நம்ம தனித்து போட்டியிட்ட 2016 தேர்தல் தான் நமக்கு ஒரு முக்கியமான தேர்தல். அந்த தேர்தலில் தான் நம்ம தனியாக எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்கோம் அப்படின்னு தெரியுது. அது இல்லாமல் இன்னொரு பக்கம் வேறு கட்சிகள் எடுத்த கணக்கீட்டின்படி ஒரு ஒரு தொகுதியிலும் என்னென்ன சமூகங்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னு கணக்கு இருக்கு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு கேப், நம்ம எவ்வளோ ஓட்டு வாங்க முடியும், எவ்வளோ வாங்கியிருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு நம்ம அனலைஸ் பண்ண முடியும். அதுதான் நம்ம பண்ண வேண்டிய வேலை இருக்கிறது. இப்போ சொல்லும் அண்ணன் சொல்ல சொன்னாங்க, நிறைய நம்ம ஏற்கனவே செஞ்சது தானே அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். எப்பயுமே அந்த நினப்புக்கும் பொழப்புக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அது என்னன்னா, இது சாதாரண வேலை தானே அப்படின்னு சொல்லிடுவோம். ஆனால் நிஜத்தில் போய் அந்த கிரவுண்டில் பண்ணும்போது ரொம்ப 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 அது கடினமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு பூத்து ரெண்டு பூத்துங்கும் போது அது சின்ன வேலையாக தெரியுது. அது 200 பூத்துல அந்த வேலையை செய்யணுங்கும் போது அது ரொம்ப பெரிய வேலையாயிடுது. அதனால இதை வந்து நம்ம அலட்சியப்படுத்தாம, இது சின்ன வேலை தான் நினைக்காம ஒரு ரொம்ப சீரியஸாக இதை பண்ண வேண்டிய தேவை இருக்குது. எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் சமூக ஊடக பரவையில் ஒரு ஒரு தொகுதியிலுமே 2016 நம்ம எந்த அளவுக்கு இருக்கிறோம், ஒரு குறிப்பிட்ட தொகுதி, திருப்போரூர் தொகுதி எடுத்துக்கிட்டிங்கன்னா திருப்போரூரில் எந்தெந்த இடங்கள் நம்ம வலுவாக இருக்கிறோம், எந்தெந்த இடத்துல ஒரு 25% பிறகு மேலே ஓட்டு வாங்கியிருக்கோம், எங்கெங்க 25% ஒரு 5% வரைக்கும் வாங்கியிருக்கோம், எங்கே அதுக்கு கீழே வாங்கியிருக்கோம் அப்படின்னு வாக்குச்சாவடிகளை ஏ பி சி அப்படி பிரிச்சிருக்கோம். இப்போ ஸ்வாட் பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுவாங்கன்னா, strength and your strength, weak and your weakness அப்படிம்பாங்க. அப்போ ஸ்ட்ரென்த் அண்ட் your ஸ்ட்ரென்த்னா நம்ம எங்கே அதிக ஓட்டு வாங்கியிருக்கோமோ அங்கே இன்னும் அதிகமாக வாங்கணும். இப்போ ஜெனரலாக சொல்லும்போது 400 ஓட்டு வாங்குற இடத்துல 500 ஓட்டு வாங்கணும். இந்த ஒரு வேலையை செஞ்சாலே இந்த நெக் டு நெக் எலெக்ஷன், அதாவது டைட் எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் ஜெயிச்சிட முடியும். கடந்த தேர்தலில் இந்த தவறு தான் நடந்துச்சு. கடந்த தேர்தலில் அந்த கடைசி கட்டத்தில் இழுபறியில் ஜெயிக்கக்கூடிய 5 சீட்டை நம்ம இந்த ஒரு வேலையில நம்ம விட்டுட்டோம். அதனால இந்த முறை அந்த ஏ வாக்குச்சாவடிகள் முழு லிஸ்ட் அங்கே வச்சிருக்கிறோம், இங்கே பொறுப்பாளர் கொடுத்துருக்குறோம். மீண்டும் அதை வந்து எல்லாரும் கொடுத்து அந்த ஏ வாக்குச்சாவடிகள் பி சின்னு பிரிச்சுக்கிட்டு ஏவில் வந்து ஸ்ட்ரெங்தன் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் எல்லா எலெக்ஷனுமே ஒரே மாடல் தான் பின்பற்றுறாங்க. என்ன பின்பற்றாங்கன்னா, நமக்கு போடுற வாக்காளர் யாரு, எதிர்கட்சிக்கு போடுற வாக்காளர் யாரு, மூணாவது ஓரளவுக்கு மாற்றம், மனசு மாற்றி போடக்கூடியவங்க யாருன்னு பிரிச்சுக்கிறாங்க. அப்படி பிரிச்சுட்டு எல்லா கட்சியுமே அந்த மனசு மாறக்கூடியவர்கள் இல்லை இன்னும் உறுதி செய்யாதவர்கள் அவங்கள்ட்ட ஓட்டை எப்படி வாங்குறது அப்படின்னு தான் பார்க்குறாங்க. அதுதான் எல்லா ஊர்லையுமே டெக்னிக்காக இருக்கு. அப்படி பார்க்கும்போது இப்போ நம்ம இந்த வாக்குச்சாவடி எடுத்துருக்கும் போது முதல்ல ஒரு ஒரு வாக்குச்சாவடியும் அதை வந்து பிரித்து எடுக்கணும். இப்போ வந்து ஒரு 500 வாக்கு, 600 வாக்கு, 700 வாக்கு இருக்குன்னா அந்த 700 வாக்கை நீங்கள் எப்படி பிரிப்பீங்க? நீங்கள் என்ன நம்ம நினைக்கிறதுக்கும் செய்யறதுக்கும் என்ன பெரிய வித்தியாசம்னா, நாங்கள் சில ஊரில் போய் முயற்சி எடுத்து பார்த்தோம். அப்போ பார்க்கும்போது இப்போ மற்ற கட்சிக்கும் நமக்கு அண்ணன் சொல்லி தான் சொன்னாங்க. இப்போ திமுகவுக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஒரு வாக்குச்சாவடி அக்கு வேற ஆணி வேற அனலைஸ் பண்ணி வச்சுருக்காங்க.
அவங்க எதுக்குன்னா அவங்க நோக்கம் தெரியும், எதுக்கு பண்றாங்கன்னு, அவங்க யாரை விலைக்கு வாங்கலாம் அப்படின்னு லிஸ்ட் எடுக்க தான் பண்றாங்க. அப்படி இருந்தா கூட அந்த வாக்குச்சாவடி அவங்க டீட்டெயிலாக எடுக்கிறாங்க. நம்ம சைடில் அது கிடையாது. நாங்கள் போய் சில தொகுதியில் முயற்சி எடுத்தப்போ ஒரு சிம்பிள் வேலை தான். என்ன அதாவது பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்குது. அந்த ஒரு ஒரு வாக்குச்சாவடி பட்டியல், வாக்கு பட்டியல் இருக்கு இல்லையா, வாக்குச்சாவடி ஒரு பட்டியல், அந்த பட்டியல் 700 ஓட்டு இருக்குன்னா 700 ஓட்டை எடுத்து அதுதான் நம்பர் படி இருக்கு. அந்த நம்பர் படி இருக்கிறத ஃபேமிலி குடும்பங்கள் படி பிரிக்கிறாங்க. அப்போ குடும்பங்கள் படி பிரிக்கும் போது அதை வந்து அவ்வளோ ஈஸியாக பிரிக்க முடியல. அப்போ ஒரு ஒரு ஓட்டையும் கட் பண்ணி ஒரு ஒரு நோட் புக்கில் ஒரு ஒரு பக்கத்தை ஒதுக்கி அதை வந்து பிரித்து ஒட்டுறாங்க. இதுதான் எல்லா கட்சியும், பிஜேபி அதான் பண்ணுறாங்க, டிஎம்கே தான் பண்ணுறாங்க, பிஜேபி வட மாநிலம் தான் பண்ணுறாங்க. அப்படி பண்ணும்போது ஒரு வாக்குச்சாவடியில் எத்தனை வாக்கு இருக்குன்னு தெளிவாக பிரித்து எடுத்துறாங்க. ஆனால் நம்ம கட்சியில் அந்த செயல் செய்ய இது வரைக்கும் நம்ம யாரா ஒருத்தவங்க பண்ணியிருக்காங்களான்னு எனக்கு தெரியல. சில பேர் முயற்சி பண்ணிருக்கலாம். அந்த முதல் வேலையை அந்த வாக்குச்சாவடி பட்டியலை குடும்பங்களை பிரித்து எடுக்கிறது தான். பிரித்து எடுத்த பிறகு எந்த ஃபேமிலி ஓட்டு போடும், எந்த ஃபேமிலி ஓட்டு போடாது அப்படின்னு பிரித்து எடுத்துக்கிட்டு அப்போ அவங்கள போய் எப்படி மனமாற்றம் பண்றது எப்படி அப்படின்றது. இன்னொன்று, நம்ம பாமக கூட பெரிய நிறைய ஒரு வித்தியாசம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய ஊர்ல ஓட்டு போட தயாரா இருப்பாங்க. ஏன் போலன்னு கேட்டா என்னை வந்து யாருமே கேட்கல, என்கிட்ட வந்து ஒரு ஓட்டு கூட யாரும் போடுன்னு சொல்லல, மாம்பழத்துக்கு ஓட்டு போன்னு கேட்டிருந்தா நான் போட்டிருப்பேன் அப்படின்னு சொன்னாங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்ப நம்ம என்ன பண்ணா, இந்த ஃபேமிலி பற்றி நீங்க எடுத்துட்டீங்கன்னா ஒரு ஒரு குடும்பத்திலையும் போய் இவ்வளவு ஓட்டை போடுங்க அப்படின்னு கேட்கணும்.
அதாவது ரொம்ப முக்கியமான சொல்லியிருக்க அருள், நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டிருந்தா நான் போட்டிருப்பேன். இதில் இந்த 2016 நம்ம மாற்றம் முன்னேற்றம் கேம்பெயினிங்கில் நிறைய பேர் எனக்கு பிறகு வந்து சொன்னது வந்து என்கிட்ட வந்து யாரும் கேட்கல, என்கிட்ட வந்து கேட்கல, எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும், ஆனால் நான் என்கிட்ட வந்து யாருமே கேட்கல, நான் கேட்டிருந்தா நிச்சயமாக போட்டிருப்பேன்னு பொதுவானவங்க, நான் சொல்றது பொதுமக்கள், பொதுவானவங்க. அதனால் அருள் சொல்கிற மாதிரி இந்த வாக்குச்சாவடியில் நம்ம சரியான முறையில் பண்ணியிருந்தோம்னா கடந்த சட்டமன்ற தேர்தல் நம்ம இப்போ 5 தொகுதியில் வெற்றி பெற்றோம், 12 தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கலாம். சாதாரணமாக உறுதியாக 10 தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கலாம் உறுதியாக. ஏன்னா 200 ஓட்டு, 700 ஓட்டு, 1200 ஓட்டு, 1800 ஓட்டு, 2500 ஓட்டு, 4800 ஓட்டு. 4800 ஓட்டுனா இந்த பக்கத்தில் ஒரு 2500 ஓட்டுனா முடிஞ்சு போச்சு. அதனால் நம்ம முதல் சொல்றது strength your strength, strength in your strength. நம்ம அதிகமாக வாங்குற ஏ பூத்தில் அதில் அதிகமாக கவனம் செலுத்தணும். நம்ம பூத்தியா, நம்ம ஓட்டு வந்துடும்யா, அப்படிதான் நீங்கள் உங்கள் மைண்ட் செட்டில் வச்சிருக்கீங்க. ஆனால் அதில் தான் உங்களுக்கு அதிகமாக ஓட்டு வாங்க முடியும், கான்ஃபிடென்ட்டாக வாங்க முடியும். அங்கே தான் அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணணும், அங்கே தான் அதிகமாக நீங்கள் போகணும்.
நம்ம ஊர் எது எப்படியா போட்டுவிடுவாங்கன்னு நம்ம மொத்தமாக போகிறோம், மொத்தமாக ஓட்டு கேட்குறோம், மொத்தமாக தெருவில் போய் சத்தம் போடுறோம். ஓட்டு அன்னைக்கு பார்த்தா 1 மணிக்கு மேலே யாரும் இருக்கிறது இல்லை. ஆனால் இதெல்லாம் இதில் தான் அவங்க அடிச்சுக்கிறானுங்க நம்மளை. சின்ன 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 ஒரு ஓட்டு, 2 ஓட்டு, 5 ஓட்டு க்ளீனாக அங்கங்கே அங்கங்கே பிடிச்சி கிடிச்சு அப்படியே ஒரு 2000 ஓட்டு அதிகமாக வாங்கிறாங்க. இதில் நம்ம விட்டு போயிடுறோம். அதான்
அண்ணன் சொன்ன மாதிரி அந்த ஒரு ஒரு வாக்குச்சாவடியை அந்த இந்த அதாவது ஓட்டு போடுறவங்க, நமக்கு போடுறவங்க பொதுவானவங்க, எதிர்கட்சிக்கு போடுறவங்க. பொதுவாக என்ன பண்ணுவாங்க, எதிர்கட்சிக்கு போடுறவங்கள கண்டுக்க தேவையில்லைன்றது ஒரு பாலிசி. அது இல்லாமல் கட்டாயமாக நமக்கு ஓட்டு போடுறவங்கள்ட்டையும் ஃபார்மலா கேட்கணும், பொது நிலையில் இருக்கிறவங்கள்ட்ட கட்டாயம் போடுங்கன்னு கேட்கணும். அண்ணன் சொன்ன மாதிரி எந்த ஊருக்கு போனாலும் இதெல்லாம் நம்ம வாக்கு, அதனால நம்ம அதை கேட்கவே தேவையில்லை, இதெல்லாம் வந்து போடவே மாட்டாங்க அப்படின்னு ரெண்டா பிரிச்சுடுறோம். அது தவறு. ரெண்டு இடத்துலையுமே நமக்கு
அதுலேயும் வந்து அங்கே நம்ம போட மாட்டாங்கப்பா, அங்கே இல்லைப்பா, அது வேறப்பா, அவங்க அப்படிலாம் தயவு செய்து நினைக்காதீங்க. மாறிட்டு வருது, மாறிடுச்சு. எங்கனாலும் நீங்க போங்க, உறுதியா போடுறதுக்கு ஓட்டு இன்னைக்கு போடுறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. எந்த சமுதாயமா இருந்தாலும் சரி, எந்த மதத்தை சார்ந்தவர்களாலும் சரி, உறுதியா நீங்க போங்க. நீங்க போய் கேட்டாங்கன்னா இப்போ நீங்க நினைக்கிற மாதிரிலாம் அவங்க இவங்க அவங்கன்னு நினைச்சுக்கிட்டீங்கன்னா அவங்க எல்லாருமே வந்து அதிருப்தியில இருக்கிறாங்க. இன்னைக்கு அவங்கள சார்ந்தவங்கள் மீது அதிருப்தியில இருக்கிறாங்க, சில பேர் கோபத்துல இருக்கிறாங்க. நீங்க போய் கேட்டா நிச்சயமா மைண்ட்ல கொஞ்சம் கன்சிடர் பண்ணுவாங்க. 5 ஓட்டு வீட்டுலன்னா அட்லீஸ்ட் ஒரு 2 ஓட்டு நீ போடுப்பான்னு சொல்லுவாங்க. அதனால நீங்க யாரும் இங்க இல்லை, நமக்கு அவங்க போகவே மாட்டாங்க, உள்ளே போக முடியல, அவங்க வேற இவங்க வேறெல்லாம் அந்த மனநிலையை விட்டுடுங்க. நம்ம ஆட்சிக்கு வரணும்னா நீ இறங்கி வேகமா பண்ணுங்க. எல்லாமே நமக்கு வேணும். எல்லா சமுதாயம், எல்லா மதத்தை சார்ந்தவர்கள், எல்லா இனத்தை சார்ந்தவர்கள், எல்லா மொழியை சார்ந்தவர்களும் எல்லாரையும் அணுகுங்க.
இந்த மாதிரி ஒரு ஒரு ஓட், அதாவது ஏபிசின்னு வாக்குச்சாவடிகளை அடையாளம் காண்பது, அதன் பிறகு ஏபிசி என்று அனைத்து வாக்காளர்களும் நம்ம பிரிச்சுக்கிட்டு எல்லாருக்கிட்டையும் அவங்களுக்கு ஏற்ற கருத்துக்களை சொல்லி வாங்குறதுன்றது தான் பொதுவான ஒரு நடைமுறை. அதை பின்பற்றணும். இதுக்கான இப்போ நம்ம இந்த கூட்டத்திலேயே எல்லாத்தையும் பேசுறதை விட இதுக்கான தெளிவான வழிகாட்டுதல் நிறைய இருக்குது. அதை நம்ம எடுத்து எல்லாருக்கும் கொடுத்து நம்ம அந்த தொகுதி பொறுப்பில் இருக்கவங்களும் மாவட்ட செயலாளர்களுக்கும் ஒரு ஒரு பகுதியிலையும் நம்ம இதை முன்னெடுத்து போகிறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இது வந்து நம்ம மட்டும் பண்ணல, எல்லா கட்சியும் அதான் பண்றாங்க. இன்னும் சொல்ல போனால் திமுக பண்றதே வந்து இப்போ திமுக பண்றதே அவங்க சொந்த கண்டுபிடிப்பு கிடையாது. இது வந்து பிஜேபி வந்து வட மாநிலங்கள் பண்ணதை அப்படியே எடுத்து பண்றாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா பிஜேபி வந்து இந்த மாடலை இந்தியாவில் பெரிய அளவு ஒரு பிரபலப்படுத்துறவங்க அவங்க தான். அவங்க வந்து மேரே பூத் சப்சே மஸ்பூத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் கொண்டு வந்தாங்க. அது என்ன, என்னுடைய வாக்குச்சாவடி சிறந்த வாக்குச்சாவடி அப்படின்னு அவங்க ஒரு கான்செப்ட் கொண்டு வந்தாங்க. அதை அப்படியே காப்பி அடிச்சு தான் திமுக வந்து என்னுடைய வாக்குச்சாவடி வலிமையான வாக்குச்சாவடி அப்படின்னு பின்பற்றாங்க. ஸோ ரெண்டு அந்த கட்சியை பார்த்தா இந்த கட்சி காப்பி அடிக்குது. ஆனால் காப்பி அடிக்கிறது இல்லை, உலகம் முழுசுமே இதுதான் நடைமுறை. எனவே இந்த நடைமுறை முறையை முறையாக பின்பற்றுறதுக்கு நம்ம முன் வரணும். இந்த தொகுதி பொறுப்பில் இருக்கவங்க இதை வந்து தீவிரமாக எடுத்துகிட்டு போய் செய்யணும். ஏன்னா இது வந்து ஒரு டெக்னிக்கலான வேலை. அது மட்டும் இல்லாமல் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பூத்துக்கு பொறுப்பாளர் மட்டும் போடல, ஒரு 100 வாக்காளர்களுக்கு ஒரு பொறுப்பாளர் போடுறாங்க. அப்போ அதை என்ன சொல்றாங்க, இவங்க வந்து பிஜேபி வந்து பன்னா பிரமுக வச்சிருக்காங்க, அதையே வந்து திமுக வந்து தாள் பிரமுகர் அப்படி ஒரே பேர் தான். அது என்னன்னா ஒரு வேட்பாளர் பட்டியலில் ஒரு பக்கத்தை கீழ்ச்சோம்னா அந்த ஒரு பேப்பர்ல 60 ஓட்டு இருக்கும். அந்த 60 ஓட்டு தான் ஒரு தாளில் உள்ள ஓட்டுன்னு அர்த்தம். பிஜேபி அதை 60 பேர் வச்சிருக்காங்க, திமுக அதை 100 பேர்ன்றாங்க. ஸோ நம்மளும் அந்த மாதிரி ஒரு வாக்குச்சாவடியை உள்ளே பிரிச்சுக்கிட்டு வேலை செய்யறது நிறைய வேலைகள் இருக்குது. இது டெக்னிக்கலான வேலை. ஏன்னா இதை நம்ம வந்து ஒரு ஈஸியாக எடுத்துக்கூடாது. நான் இப்போ எதுக்கு திருப்பி சொல்கிறேன்னா, இது மிக முக்கியமான பணி, இது ரொம்ப கடினமான பணி. பார்க்கறது ஈஸியாக இருந்தால் கூட கீழே செய்யறது ரொம்ப ஒரு பொறுப்பாக செய்ய வேண்டிய வேலை இருக்குது. அது தொடர்ச்சியாக நம்ம எடுத்துகிட்டு பண்ணணும். இதை பண்ணினால் மட்டும்தான் வெற்றி வந்து பெரிய அளவில் கொண்டு வர முடியும். எனவே இதுக்கான வழிகாட்டுதல் எல்லாத்தையும் நாங்கள் வந்து ரெடி பண்ணிருக்கோம். அது செல்வகுமார் அவர்களும் மற்றவர்களும் அதை தயார் பண்ணி வச்சிருக்கிறோம். அதை நீங்கள் வந்து கொடுத்து எல்லா பகுதியிலுமே இதை வந்து சிறப்பாக செய்வதற்காக நம்ம வந்து எடுத்துகிட்டு போகலாம். இந்த தொகுதிகளில் செயல்படுற பணிகள் மட்டும் இல்லாமல் இதே
நம்ம பனையூர் அலுவலகத்தில் வந்து ஒரு வார் ரூம் ஒன்று வச்சுருக்கிறோம். அந்த வார் ரூமில் ஒரு அருள் தலைமையில் ஒரு 6 பேர் 7 பேர், இன்னும் ஒரு 10 பேர் போட போகிறோம். அவங்க வந்து உங்களுடைய அன்றாடம் என்ன அந்த பூத்தில் எப்படி நீங்கள் ரெண்டு பக்கமும் பரிமாறிக்கிட்டு உங்களுக்கு ஏதாவது இஷ்யூஸ் ப்ராக்டிக்கலாக இருந்ததுன்னா நீங்கள் தொடர்பு கொண்டு எனக்கு இன்னும் அடுத்த இந்த ஒரு மாதத்திற்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சிடணும். முடிச்சுட்டு அது இல்லாமல் நம்ம இந்த உறுப்பினர் அட்டை இது முடித்தோடனே அடுத்த உறுப்பினர் அட்டை கொடுத்துட்டீங்கன்னா, இப்போ நீங்கள் உறுப்பினர் அட்டை கொடுக்குறது ஃப்ரீயாக இப்போ கொடுத்துட்டு போகலாம். முன்னாடிலாம் கொஞ்சம் யோசனை இருந்தது, அங்கே கொஞ்சம் அப்படிலாம் இருந்ததுலாம் இப்போ எதுவுமே இல்லை, எல்லாமே வந்துட்டாங்க, எல்லாம் நம்ம கூட தான் இருக்கிறாங்க, ஒன்றுமே பிரச்சனை இல்லை. இப்போ போய் கொடுங்க, வேகமாக கொடுத்து உறுதிப்படுத்திக்கங்க, அவ்வளோதான்.
அந்த மாதிரி வாக்குச்சாவடி பணிகளுக்கு இதுக்கு அடுத்த கட்டமாக அண்ணா சொல்லும்போது என்ன சொன்னாங்கன்னா, இந்த S.I.R தேர்தல் கமிஷன் கொண்டு வந்திருக்கிற அந்த வாக்காளர் சிறப்பு இந்த திருத்தத்தை வந்து அதை பின்பற்றணும். இதில் என்ன கவனிச்சிங்கன்னா, நம்ம இந்த ஏற்கனவே வாக்குச்சாவடிகளில் நம்ம ஆள் போட்டு அதை பிரித்து அனலைஸ் பண்ணி எது நம்ம ஓட்டு, எது போடுற ஓட்டு போடாத ஓட்டு பிரிச்சாதான் இந்த S.I.R-ஐயும் பண்ண முடியும். இன்னும் சொல்ல போனால் இப்போ நீங்கள் அண்ணன் சொன்னாங்களே, மற்ற கட்சி என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் கரெக்டான லிஸ்ட்டு, இந்த பூத்தில் இந்த ஓட்டு வர ஓட்டு வராத ஓட்டு இது நம்ம ஓட்டுன்ற மாதிரி தெளிவான அனலைஸ் இருந்தால் தான் இந்த S.I.R-ஐயும் பண்ண முடியும், தேர்தலையும் எதிர்கொள்ள முடியும். S.I.R பொறுத்த வரைக்கும் அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து 2002 ஒரு வாட்டி பண்ணியிருக்காங்க, 2005 2002 வந்து 197 தொகுதிகள்லையும் மீதி 37 தொகுதிகளில் வந்து 2005லையும் இதே திருத்தத்தை பண்ணியிருக்காங்க. அந்த பட்டியலில் உள்ளவங்க அவங்க வாரிசுகள், அவங்க இந்த பட்டியலில் இருக்காங்களான்னு சேர்க்குறாங்க. இது வந்து நடுப்புற விடுபட்டவங்க எல்லாரும் சேர்க்கறதுக்கான பிரச்சனைகள் சேர்க்க முடியும். இப்போ வடகிழக்கு மாநிலங்களில் மற்ற ஊர்களில் இருக்க மாதிரி பிரச்சனை இங்கே வராது. ஏன்னா அங்கெல்லாம் வந்து பங்களாதேஷ் எல்லாம் வெளி மாநிலம் எல்லாம் இருக்கனால அங்கே அந்த சிக்கல்கள் நிறைய இருக்குது. அந்த பீகாரில் இருக்குது. அந்த மாதிரி பிரச்சனைகள் இங்கே இருக்காது. இங்கே மிஞ்சி போனாக்கா ஒன்று ரெண்டு இந்த வட மாநிலம் வந்து குடியிருக்கிறவங்க அவங்க பேரை சேர்க்கறது சேர்க்காத வேணால் இருக்கலாம். மற்றபடி தமிழ்நாட்டோட வாக்குப்பட்டியலில் பெருசாக வந்து குழப்பங்கள் இருக்காது. இருந்தாலும் நம்ம வந்து அவங்க அதில் வந்து நம்ம வாக்கு எல்லாம் இருக்கணும். நமக்கு ஓட்டு போட மாட்டாங்கிறவங்களுடைய போலி வாக்குகள், செத்து போனவங்க வாக்குகள் நீக்கணும். இதெல்லாம் வந்து முக்கியமானது. இப்போ வந்து 4/11லேருந்து 4/12 வரைக்கும் இந்த வீடு வீடாக பட்டியல் கொடுத்து இது எடுக்கிறாங்க. எடுத்த அப்புறம் நமக்கு இதில் பெருசாக சேர்த்துக்கு ஒன்றும் இல்லைன்னா கூட 9ஆம் தேதி, டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி இந்த பட்டியல் ரிலீஸ் பண்ணுறாங்க, டிராஃப்ட் லிஸ்ட் பண்ணுறாங்க. அந்த லிஸ்ட் வந்து ஜனவரி 31 வரைக்கும் திருத்துறாங்க. அப்போ அந்த டிசம்பர் 9லேருந்து ஜனவரி 31 கிட்டத்தட்ட 50 நாட்கள். இந்த 50 நாட்களில் தான் நமக்கு முக்கிய வேலை இருக்குது. அப்போது இந்த வாக்குச்சாவடிக்கு அந்த போட்ட பொறுப்பாளர்கள் எல்லா வேலையும் நம்ம இப்போ முடிச்சாதான் அந்த 50 நாட்களில் இந்த வேலையை வந்து ஃபாலோ பண்ண முடியும். அப்படி பண்ணி அனைத்து ஓட்டுகளும் நமக்கு இப்போ ஏ வாக்குச்சாவடி ஏ வாக்குச்சாவடி ஒரு ஓட்டு கூட மிஸ் பண்ணுறக்கூடாது. ஏன்னா இப்போ நீங்கள் வாக்குப்பட்டியல் இல்லாமல் போயிட்டு அன்றைக்கி போடுற அன்றைக்கி ஒரு தொகுதி ஒரு பூத்தில் ஒரு 5-6 ஓட்டு மிஸ் ஆயிருந்தா கூட அது வந்து எல்லா பூத்தும் சேர்க்கும் போது நமக்கு பெரிய பாதிப்பு ஏற்படும். அதனால் அத்தனை பேரையும் சேர்ப்பதற்கான வேலைகளை வந்து அந்த டிசம்பர் 9லேருந்து ஜனவரி 31க்குள்ள ஒரு வாக்கு கூட மிஸ் ஆகாமல் சேர்க்கறது, நமக்கு எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய போலி வாக்குகள் நீக்கிறது, இது ரெண்டையும் இந்த வாக்குச்சாவடி பொறுப்பாளர்கள் மேற்கொள்ளணும். இது முக்கியமான வேலை. அது இல்லாமல் அண்ணன் சொல்லும்போது அந்த பிரச்சனைகளை முன்னெடுத்து கொண்டு போகிறது. இப்போ நடைபயணம் முடிஞ்சிச்சு. நடைபயணம் முடிஞ்ச பிறகு நம்ம 100 தொகுதி எடுத்துருக்கோம்னா இந்த 100 தொகுதியில் நம்ம வெறுமனே வாக்குச்சாவடி மட்டும் பிரித்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த 100 தொகுதியில் என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு டீட்டெயில் அனலைஸ் பண்ணி ஒரு ஒரு தொகுதிக்கும் ஒரு தனியான ஒரு தேர்தல் அறிக்கை போடுற அளவுக்கு நம்ம அதுக்கு டேட்டா எடுக்க போகிறோம். அப்படி எடுத்துட்டு ஒரு ஒரு தொகுதி பிரச்சனைகள் முன் வைக்க போகிறோம். இப்போ அண்ணன் வந்து போனதுலேயே ஒரு 50-60 பிரச்சனைகள் நான் வந்து நேராக போய் பார்த்துருக்காருன்னா அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 500-600 முக்கியமான பிரச்சனை இருக்குது. ஒரு ஒரு தொகுதியிலையும் நம்ம 10 உரிமைகள் போட்டிருக்கோம். அந்த 10 உரிமைகள்ல ஒரு 7-8 உரிமைகள் சார்ந்த பிரச்சனைகள் ஒரு ஒரு தொகுதியிலும் இருக்குது. அது எல்லாத்தையுமே அனைத்து தொகுதிகளுக்கும்
இந்த நடைபயணத்தில் நான் நிறைய இடத்துல போகிறப்போ அங்கே புதுசு புதுசாக ஒரு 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 கோரிக்கை, ஒரு ஸ்கீமு, ஒரு பிரச்சனை புதுசு புதுசாக அவ்வளோ பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவ்வளோ பேர் நான் பார்த்துருக்கிறேன். பார்க்குறப்போ எனக்கு மட்டும் இல்லை, என் கூட வந்து நம்ம கட்சிக்காரங்களுக்கே தெரியல அது என்ன பிரச்சனைன்னு அவங்களுக்கே தெரியல. அப்பதான் அவங்களே தெரிஞ்சுக்கிறாங்க முதல் முறையா. ஏன்னா அவங்க ஆனால் அந்த தொகுதியில இவ்வளோ காலமாக இருக்கிறாங்க, அவங்களுக்கே சரி தெரியல, ஓ இவ்வளோ இருக்குதா வருதா. ஆனால் அதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து நான் சொல்ற ஒரு ஒரு அந்த பகுதி பிரச்சனை வந்து 10,000 பேர் பாதிக்கின்ற ஒரு பிரச்சனை, குறைஞ்சது 10,000 பேர் பாதிக்கிறாங்க. அப்படிதான் நான் சொல்றது. ஒரு தெருவை பத்தியோ ஒரு ஊர் பத்தி நான் சொல்லலை, சுத்தி இருக்கிற 10,000 பேர் பாதிக்கிற பிரச்சனை எவ்வளோ இருக்கு ஒவ்வொரு பகுதியிலும். அதனால இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுட்டு அட்லீஸ்ட் எங்களுக்குன்னா சொல்லுங்க. சொல்லி நீங்க அனைவருக்கு சொல்லி தகவல், நம்ம வார் ரூமுக்கு தகவல் சொன்னா கூட கம்பைல் பண்ணி நான் உங்களுக்கு கொடுக்குறோம்.
இந்த சட்டமன்ற தொகுதியில் கிட்டத்தட்ட இந்த 20 பிரச்சனை இருக்கு. இந்த 20 பிரச்சனையில் இந்த பிரச்சனையில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 1 லட்சம் பேர் பாதிக்கிறாங்க. இந்த பிரச்சனை கிட்டத்தட்ட ஒரு 3000 பேர் பாதிக்கிறாங்க. எந்தெந்த பகுதி எல்லாமே உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். எல்லாமே உங்களுக்கு நாங்கள் ஸ்பூன் ஃபீட் பண்ணுவோம். நாங்கள் அதுக்கு நீங்கள் தேர்ந்தெடுக்கணும்.
அது அண்ணன் சொன்ன மாதிரி இந்த உரிமைகளை வந்து பிரச்சனை, உள்ளூர் பிரச்சனை பெரிய கொண்டு போறதுக்கான பெரிய வாய்ப்பு இருக்குது. அண்ணா சொன்னாங்க, இப்போ ஒரு 50 பிரச்சனை எடுத்தாங்கன்னா அதுல ஒரு 10 பிரச்சனை பார்த்தீங்கன்னா இவர் பேசும்போதே போகும்போதே தீர்வு கண்டுட்டாங்க. ஆனா உண்மையில பாத்தீங்கன்னா இந்த பகுதியில் மட்டும் ஒரு 500 பிரச்சனைகளாவது இந்த மாதிரி இருக்குது. ஆனா நம்ம 10-15 தான் கண்டுபிடிக்க முடிஞ்சிருக்கு. இன்னும் சொல்ல போனா நீங்க இந்த தமிழ்நாட்டில் திமுக அரசுக்கு எதிராக சமீப காலத்தில் வந்து பெரிய பிரச்சனை நெல் கொள்முதல் நிலையம். அந்த பிரச்சனை சின்னையா போய் பார்த்து நேரா போன பிறகுதான் அது எவ்வளவு பெரிய பிரச்சனைனே வெளி உலகத்துக்கு வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்த கட்சி தலைவர் போயிட்டு இன்னைக்கு நெல் கொள்முதல் அந்த குடோன்ல நெல் வீணா போறது வந்து பெரிய இஷ்யூ ஆயிருக்கிறது காரணமே மருத்துவர் சின்னையா அவர்கள் தான். இது ஒரு பிரச்சனை இல்லை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்கு. நம்மளுடைய இந்த நடைப்பயணம் வந்து இது வந்து முடிவு கிடையாது, தருமபுரியோட முடிஞ்சு போகல, தருமபுரியோட தொடங்கு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இனிமே இந்த 100 தொகுதி எடுத்திருக்க இடத்துல இருக்க அத்தனை பிரச்சனைகளையும் நாம வந்து தொகுத்து அதுக்கு சின்னையா மூலமாகவும் சரி தனிப்பட்ட முறையிலும் சரி எல்லா இடங்களிலும் இது போராடி கொண்டு வரணும். ஏன்னா கட்சி என்பது தமிழ்நாட்டில் மட்டும் மேல இருக்க கட்சி மட்டும் இல்லை, ஒரு ஒரு ஊர்லேயும் கட்சி இருக்கு, ஒரு ஒரு வார்டுலையும் இருக்குது, ஒரு ஒரு தொகுதியிலையும் இருக்குது. அந்த அளவுக்கு உள்ளூர் அளவில் உள்ளூர் பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்குற கட்சியாக மாற்ற வேண்டிய தேவை இருக்கு. எனவே அடுத்த ஒரு 3 மாதங்களுக்குள் இந்த அனைத்து பிரச்சனைகளும் முன்னெடுத்து போகணும். இதில் இதே பகுதிகளை இந்த வன்னியர் போராட்டத்துக்கான பணிகளை மேற்கொண்டு அனைவரும் திரட்டணும். எனவே இந்த விஷயங்கள் அனைத்தும் மேற்கொள்வதற்கு சின்னையா சொன்ன மாதிரி நம்ம பணியாளர் அலுவலகத்தில் நாங்கள் ஒரு டீம் வச்சு தொடர்ச்சியாக நீங்கள் கேட்குற அனைத்து தகவலும் கொடுப்பதற்கும் இந்த வழிமுறைகளை நாங்கள் சொல்வதற்கும் உங்கள் கூட சேர்ந்து இதை இன்னும் நம்ம மேம்படுத்தி கற்றுக்கிட்டு அதை அடுத்த லெவலில் கொண்டு போகிறதுக்கும் அதான் PLOPN அதான் பூத் லெவல் ஆஃபீஸர் அப்படின்றது அரசாங்கத்தில் ஒரு ஆளும் போட்டிருக்கிறது. அவங்க தான் இப்போ டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க எல்லாருக்கும். பூத் லெவல் ஏஜென்ட்ன்றது அவங்களுக்கு கைட் பண்ணுறதுக்கு ரெகனைஸ் பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு அவங்க லிஸ்ட் கொடுக்குறாங்க. நம்ம அவங்க ரெகனைஸ் பொலிட்டிக்கல் பார்ட்டி தான் இல்லாமல் அந்த பணியை நம்ம எடுத்துக்கிட்டு நம்ம எடுத்துட்டு இந்த அனைத்து வாக்குச்சாவடிகளையும் அதை கரெக்ட் பண்ணுறது. இப்போ இந்த டிசம்பர் 9ஆம் தேதி அந்த பட்டியல் வந்த பிறகு அது நம்ம பூத் லெவல் ஆஃபீஸருக்கு நம்ம பூத் லெவல் ஏஜென்ட்டாக நம்மளே நம்ம சார்பாக அந்தந்த ஊரில் இருக்கவங்க இதை முன்னெடுத்துக்கிட்டு அதை ஃபுல்லாக கரெக்ட் பண்ணி அந்த தெளிவான வாக்குச்சாவடி பட்டியலை நம்ம உருவாக்க வேண்டியிருக்கு. அது அனைத்தையும் நம்ம தொடர்ந்து மேற்கொள்ளும் என்று கூறிக்கொண்டு இது வந்து ஒரு மிக மிக முக்கியமான பணி. நமக்கு ஒரு அரைகுறை சந்தேகங்கள் எது இருந்தாலும் நம்ம தெளிவுபடுத்திக்கிட்டு இதை பர்ஃபெக்டாக பண்ணி முடிச்சிட்டோம்னா 2026 எலெக்ஷனில் இந்த கட்சி ஒரு மிகப்பெரிய வெற்றி பெறும். அதுக்கு அனைவரும் பாடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.